நாகபஞ்சமி குறித்து இந்து புராணங்களில் பல கதைகள் கூறப்படுகின்றன. அவற்றில் சில முக்கியமானவை இங்கே. நட்சத்திரக்குறி ஜனமேஜயனின் சர்ப்ப யாகம். மகாபாரதத்தில் கூறப்படும் ஒரு முக்கியமான கதை இது. பரீக்ஷித் மன்னன் தக்ஷகன் என்ற நாகத்தால் கொல்லப்பட்டதால், அவரது மகன் ஜனமேஜயன் நாக இனத்தையே அழிக்கும் நோக்குடன் ஒரு பெரிய சர்ப்ப யாகத்தை நடத்தினார். இந்த யாகத்தால் பல நாகங்கள் தீயில் விழுந்து மாண்டன. அப்போது ஜரத்காரு முனிவரின் மகனான ஆஸ்தீக முனிவர் ஜனமேஜயனிடம் சென்று யாகத்தை நிறுத்தும்படி வேண்டினார். ஆஸ்தீகரின் வேண்டுகோளை ஏற்று ஜனமேஜயன் யாகத்தை நிறுத்திய நாள் சிராவண மாத சுக்ல பஞ்சமி திதி என்று நம்பப்படுகிறது. அன்று முதல் நாகங்களுக்கு ஏற்பட்ட சாப நிவர்த்தியை கொண்டாடும் விதமாக நாகபஞ்சமி கொண்டாடப்படுகிறது. நட்சத்திரக்குறி கிருஷ்ணரும் காளிங்கனும். கிருஷ்ண பகவான் கோகுலத்தில் வாழ்ந்தபோது யமுனை நதியில் காளிங்கன் என்ற விஷ நாகம் வாழ்ந்து வந்தது. அதன் விஷத்தால் யமுனை நதி நீர் விஷமாகி சுற்றுப்புறத்தில் உள்ள உயிரினங்களுக்கு ஆபத்தை விளைவித்தது. கிருஷ்ணர் காளிங்கனை அடக்கி அதன் தலையில் நடனமாடி அதை அங்கிருந்து வெளியேறச் செய்தார். இந்த நிகழ்வு நடந்த நாளும் நாகபஞ்சமி என்று சில புராணங்கள் கூறுகின்றன. நட்சத்திரக்குறி கஷ்யப முனிவர் மற்றும் நாகர்கள். பிரம்மதேவரின் மகனான கஷ்யப முனிவருக்கு கத்ரு என்ற மனைவி மூலம் நாகர்கள் பிறந்தனர். கத்ருவின் சாபத்தால் பல நாகங்கள் அழிந்ததாகவும், பின்னர் அஸ்தீகர் மூலம் சாப நிவர்த்தி பெற்றதாகவும் ஒரு கதை உண்டு.
நாராயண நமச்சிவாய.
நட்சத்திரக்குறி பாற்கடல் கடைதல். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தபோது வாசுகி என்ற நாகம் கயிறாக பயன்படுத்தப்பட்டது. அப்போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்திலிருந்து மக்களை காப்பாற்ற சிவபெருமான் அதை அருந்தினார். இந்த நிகழ்வும் நாகங்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இந்த கதைகள் நாகங்கள் இந்து மதத்தில் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன என்பதையும், அவை வழிபடப்படுவதற்கான காரணங்களையும் விளக்குகின்றன. நாகங்கள் சக்தி, பாதுகாப்பு, வளம் ஆகியவற்றின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றன.